நமஸ்காரம். மனத்துக்கினியானை பாடுவோம் நிகழ்ச்சியை தொடர்ந்து பார்த்து வரும் உங்கள் அனைவருக்கும் அடியனுடைய ஒரு விண்ணப்பம். உங்களில் பலரும் இந்த Velukkudi Discourses YouTube சேனலையோ ஃபேஸ்புக் பேஜையோ சேர்ந்தவர்களாகவே இருக்கலாம். யாராவது சிலர் இன்னும் இதற்கு சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் கண்டிப்பாக உடனடியாக கீழே சப்ஸ்கிரைப் என்கிற பட்டன் இருக்கும். அந்த பட்டனையும் அழுத்தி கூட நோட்டிஃபிகேஷன், எல்லா நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு வரும்படிக்கு உங்கள் மொபைல் ஃபோனிலோ கம்ப்யூட்டரிலோ வைத்துக் கொள்ள வேண்டும் என்று அடியேன் பிரார்த்தித்துக் கொள்ளுகிறேன். தொடர்ந்து இந்த மார்கழி மாதம் மட்டுமல்ல, பற்பல உபன்யாசங்களை இதன் மூலம் உங்களோடு பகிர்ந்து கொண்டு வருகிறோம். அது உங்களுக்கு செய்தி வர வேண்டும் என்றால் இதற்கு நீங்க கண்டிப்பா சப்ஸ்கிரைப் செய்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்ளுகிறேன். அஞ்சு குடிக்கொரு சந்ததியாய் ஆழ்வார்கள் தம் செயலை விஞ்சி நிற்கும் தன்மையளாய் பிஞ்சாய் பழுத்தாளை ஆண்டாளை பத்தியுடன் நாளும் வழுத்தாய் மனமே மகிழ்ந்து. ஆண்டாள் எல்லா ஆழ்வார்களுக்குள்ளும் ஒரே ஒரு பெண்ணாக அவதரித்தாள். அவளை பற்றி சொல்லும்போது சுவாமி மணவாள மாமுனிகள் இந்த பாசுரத்தில் அஞ்சு குடிக்கு ஒரு சந்ததியாய் என்று தெரிவிக்கிறார். அதென்ன அஞ்சு குடி? அஞ்சு என்றால் ஐந்து என்றும் பொருள் கொள்ளலாம். அதாவது ஆண்டாளுக்கு முன்னால் ஐந்து குடிகளாக, ஐந்து வம்சங்களாக ஆழ்வார்கள் பிரிந்திருந்தார்கள். பொய்கையாழ்வார், பூதத்தார், பேயாழ்வார் என்கிற மூவரும் சேர்ந்து முதலாழ்வார்கள் என்று ஒரு குடி. அதற்கு பிறகு திருமிழிசையாழ்வார் ஒரு குடி, மேலே பெரியாழ்வார் ஒரு குடி, குலசேகராழ்வார் ஒரு குடி, நம்மாழ்வார் ஒரு குடி. இப்படி ஐந்து குலங்களாக ஆழ்வார்கள் ஆண்டாளுக்கு முன்னால் பிறந்தார்கள். அவர்கள் ஐவருக்கும் ஒரே பெண்ணாக ஆண்டாள் பிறந்தாள். அஞ்சு குடிக்கு ஒரு சந்ததியாய் என்று இதற்கு பொருள். ஆனால் இதற்கு மற்றொரு பொருளும் சொல்லப்படுகிறது. அஞ்சு குடி என்றால் அஞ்சுதல் என்றால் பயப்படுதல் என்று பொருள் உண்டே. அப்ப அஞ்சக்கூடிய குடி, பயப்படக்கூடிய வம்சத்திலே ஆண்டாள் சந்ததியாக பிறந்தாள் என்று பொருள்படுகிறது. அது எதை பார்த்து பயப்படுகிறார்கள்? ஒருவேளை சம்சாரத்தை பார்த்து பயமோ அல்லது ராட்சசர்களை பார்த்து பயமோ? எதற்காக பயப்படுகிறார்கள் என்றால் கண்ணனுக்கு ஏதாவது துன்பம் வந்துவிடுமோ என்று பயப்படக்கூட குடியாம். அதுதான் பெரியாழ்வாருடைய வம்சம். பெரியாழ்வாரும் ஆண்டாளும் எதுல மிகுந்த ஈடுபாடோடு இருந்தார்கள் என்றால் பகவானுக்கு எந்த தீங்கும் வந்துவிடக்கூடாது என்கிற கருத்தோடு அவனுக்கு பல்லாண்டு பாடுவதிலே மிகுந்த ஈடுபாடு உடையவர்கள் இருவருமே. பெரியாழ்வாருக்கு பெரியாழ்வார் என்று பெயர் ஏற்பட்டதே அதனால தானே. மற்ற ஆழ்வார்களுக்கும் மங்களாசனம், பகவான் நீடூழி வாழ வேண்டும், அவனுக்கு எந்த குறையும் வரக்கூடாது என்று மற்ற ஆழ்வார்களுக்கும் எண்ணம் உண்டு. ஆனால் அவர்களை விட பல மடங்கு அதிகமாக கண்ணன் நன்றாக இருந்தால் போரும், தனக்கு எதுவானாலும் கவலை இல்லை என்கிற அளவுக்கு பெரியாழ்வார் நினைத்திருந்தார். மற்ற ஆழ்வார்கள் தங்கள் ஆர்வத்தளவுதான் அன்னி பொங்கும் பரிவாலே வில்லிபுத்தூர் பட்டர்பிரான் பெத்தான் பெரியாழ்வார் என்னும் பெயர் என்று சொல்லுவார்கள். பொங்கும் பரிவு, கண்ணனுக்கு என்ன வந்து விடுமோ என்று பயந்து பயந்து தன்னையே யசோதையாக பாவித்து கொண்டு அவனுக்கு பல்லாண்டு பாடி அவனுக்கு காப்பிட்டு அவனை மறைத்து மறைத்து வளர்த்தார் அல்லவா பெரியாழ்வார். அதனால் அவருடைய குலத்துக்கே அஞ்சு குடி, பயப்படக்கூடிய குலம்னு திருநாமம். எதற்காக பயப்படுகிறார்கள்? தங்கள் உடலுக்காகவோ தங்கள் ஆத்மாவுக்காகவோ அல்ல, பரமாத்மாவான கண்ணனுக்கு எந்த துன்பமும் வந்துவிடக்கூடாது என்று பார்த்து பார்த்து பயப்படக்கூடியவர்கள். அதே பண்பு ஆண்டாளுக்கும் விட்டு போகாதே. ஸ்திரீதனமாக தகப்பனார் சொத்தாக ஆண்டாள் பெற்றாள். அப்ப கண்ணனுக்கு ஏதாவது ஒன்று நேர்ந்தாலும் அது ஆண்டாளால பொறுக்க முடியாது. அதைத்தான் ஆண்டாள் இன்றைக்கு நாம் அனுபவிக்க வேண்டிய பாசுரம் திருப்பாவையினுடைய இருபத்தி நான்காவது பாசுரத்திலே வெளியிடுகிறாள். மங்களாசாசனம் என்றால் என்ன? பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பலகோடி நூறாயிரம் மல்லாண்டதுண்டோள் மணிவண்ணா உன் சேவடி செவ்வி திருக்காப்பு என்று பகவான் நீடூழி வாழ வேண்டும். அவருக்கு எந்த துன்பம் குறையும் வரக்கூடாது, ஒரு சின்ன உடலுக்கு நோவு கூட வரக்கூடாது, இப்படியே பத்திரமாக இருக்க வேண்டும் என்று வாழ்த்துவது இதுதான் மங்களாசாசனம்னு சொல்லப்பட்டுள்ளது. அதை ஆண்டாள் இந்த பாசுரத்திலே ஆறு முறை போற்றி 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 என்று ஆறு முறை பல்லாண்டு பாடுகிறாள். இப்போது ஏன் பல்லாண்டு பாட வேண்டும்? கடைசியாக ஆண்டாள் பிரார்த்தித்தது கோப்புடைய சீரிய சிங்காதனத்திருந்து யாம் வந்த காரியம் ஆராய்ந்தருள். படுக்கையிலிருந்து எழுந்திரு, நடந்து வா, சிம்ஹாசனத்திலே அமர்ந்து கொள், நாங்கள் எதற்காக வந்தோம் என்று விசாரித்து அதற்கு தீர்வு சொல்லு. இதைத்தானே ஆண்டாள் பிரார்த்தித்தாள். உடனே அடுத்த பாட்டு என்ன இருக்கணும்? கண்ணன் எழுந்து வந்து அமர்ந்து விட்டார், தனக்கு என்ன வேண்டுமோ அதைத்தானே கேட்டிருக்க வேண்டும் என்றால் அதை நேரடியாக ஆண்டாள் கேட்கவில்லை. அதற்கு நடுவில் தான் வந்த காரியத்தையே மறந்து போய் கண்ணன் தான் கேட்டதற்காக எழுந்து பத்தடி நடந்தார் அல்லவா, அந்த எளிமை, கண்ணனுடைய திருவடிகளுடைய மென்மையை பார்த்தவுடனே ஆண்டாளுக்கு மனது வருத்தப்பட்டு விட்டது. ஐயோ, யார் யாரோ ராமனை நடக்க வைத்திருக்கிறார்கள், கண்ணனை நடக்க வைத்தார்கள். ஒரு இந்திரனுக்காக மகாபலியினிடத்துல ராஜ்யம் பெறுவதற்கு திரிவிக்ரம அவதாரம் செய்தார். ராவணனை கொல்வதற்காக ராமாவதாரம் செய்து அயோத்தியிலிருந்து குமரி வரை நடந்து வந்திருக்கிறார். கிருஷ்ணாவதாரத்தில் பாண்டவர்களுக்காக ஹஸ்தினாபுரம் வரை நடந்தே தூது சென்றிருக்கிறார். இவர்களெல்லாம் தான் நடக்க வைத்தார்கள் என்றால் நாம் ஒரு பக்தை, நாம் போய் பகவானை தேவையில்லாமல் நடக்க வைக்கலாமா? என்னை போல ஒரு சாதாரண சின்ன பெண் பிரார்த்தித்ததற்கு பகவான் சர்வேஸ்வரன் பத்தடி நடந்து வந்திருக்கிறாரே நினைச்ச உடனே ஆண்டாள் ரொம்ப ஒரு பக்கமான ஆனந்தம், இவ்வளவு பகவானுக்கு நம்மிடத்தில் அன்பா என்று, மற்றொரு பக்கம் ஐயோ நடந்ததற்கு கால்கள் வலித்து விடுமோ என்று பயந்து போனாள்.
அதனால் பகவானுக்கு பல்லாண்டு பல்லாண்டு போற்றி போற்றி என்று மங்களாசாசனம் பாடுகிறாள். தான் வந்த காரியம் எதற்கு பறை வேண்டும் கைங்கரியம் வேண்டும்னே பிரார்த்திக்கவில்லை, நீ நீடூழி வாழ வேண்டும் என்று இந்த பாசுரத்திலே சொல்லுகிறாள். அன்னிவ்வுலகமளந்தாய் அடிபோத்தி, சென்னங்கு தென்னிலங்க செத்தாய் திரள் போத்தி, பொன்னச் சகடமுதைத்தாய் புகழ் போத்தி, கண்ணு குணிலாய் எரிந்தாய் கழல் போத்தி, குன்னு குடையா விடுத்தாய் குணம் போத்தி, வென்னு பகைகடுக்கும் நின் கையில் வேல் போத்தி, என்னென்னுன் சேவகமே ஏத்திப் பறைகொள்வான் இன்னியாம் வந்தோம் இரங்கேலோர் எம்பாவாய் என்பது இன்றைய நாள் பாசுரம். ஜாக்கிரதையா பிரிக்கணும். இரங்கேல் ஓர் எம்பாவாயின்னு பிரிக்கணும். இன்னியாம் வந்தோம் இரங்கேல், நீ எங்களுக்கு அனுகிரகம் பண்ணாதே என்று பிரார்த்திக்க வந்தா இறங்கு ஏலோர் எம்பாவாய், எங்களுக்காக நீ இறங்க வேண்டும், அனுகிரகம் செய்ய வேண்டும் என்று ஆண்டாள் இந்த பாசுரத்திலே பிரார்த்திக்கிறாள். ஆறு செயல்களை சொல்லி இதற்கு வாழ்த்து, இதற்கு போற்றி, இதற்கு மங்களாசாசனம் என்று சொல்லுகிறாள். உண்மையில் இதெல்லாம் இப்ப நடந்த வேலைகளே அல்ல. இந்த ஒவ்வொரு சரித்திரமும் என்னைக்கோ யுக யுகாந்தரங்களுக்கு முன்னால் நடந்தது. ஆனால் ஆண்டாளுக்கு அதெல்லாம் ஒரு பொருட்டே கிடையாது. உலகத்துல பொதுவா கதே ஜலே சேது பந்தனம்னு சொல்லுவா. ஒரு வெள்ளம் வருதுன்னா முன்னாடியே தூர்வாரி அணைகளெல்லாம் நன்னா பண்ணி வச்சிருந்தோம்னா ஜலத்தை தேக்க வச்சுக்கலாம். மழை பெஞ்சு ஜலமெல்லாம் கடலுக்கு போயிடுத்து, அப்புறமா அணைகளை எல்லாம் மூடி வச்சு என்ன பிரயோஜனம்? அதை போல இந்த சரித்திரங்கள் எல்லாம் பகவான் திருவிக்கிரமனாக அவதரித்ததோ, பகவான் கோவர்தனத்தை தூக்கினதோ, ராமனாக அசுரர்களை அழித்ததோ என்றைக்கோ நடந்தது. ஆனா அதை ஆண்டாள் இப்ப நினைத்து பார்க்கும் போதே உள்ளம் பதறுகிறது. அதனால போற்றி போற்றி போற்றி, உனக்கு ஒன்றும் வரக்கூடாது என்று பிரார்த்திக்கிறாள். முதல்ல சொன்னா அன்று இவ்வுலகம் அளந்தாய் அடி போற்றி. மூன்றாவது முறை திருவிக்கிரம பெருமானை பாடுகிறாள். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேரு பாடி என்று முதலிலே ஒரு முறை பாடினாள். அதற்கு பிறகு உம்ப அம்பரமூடரு தோங்கி உலகளந்த உம்பர்கோமானே உழங்காதெழுந்திராய் என்று ஒரு முறை பாடினாள். இதோ மூன்றாவது முறை அன்று மகாபலி ராஜ்யத்தை பறித்து போனானே இந்திரனுடைய ராஜ்யத்தை, அன்று இவ்வுலகம் அளந்தாய். இந்த உலகங்கள் அனைத்தையும் தன்னுடைய திருவடிகளாலே பகவான் அளந்து இது மொத்தமும் என்னுடைய சொத்து என்று காட்டி கொடுத்தாரே. அன்னை உலகம் அளந்தாய் அடி போற்றி, அந்த திருவடிகள் பல்லாண்டு வாழ வேண்டும்னு ஆண்டாள் பாடுகிறாள். ஏன் திருவடிக்கு என்ன வந்தது சுவாமி? திருவிக்கிரமாவதாரத்துடைய திருமேனி எவ்வளவு வலிமையா இருக்கும்னால், அப்படி இல்லையே, பகவானுடைய திருவடி என்னைக்குமே மென்மையானதுதான். அந்த திருவடியை எங்க வச்சிருக்கார்? மெத்து மெத்துன்னு நடு நன்னா கீழே பஞ்செல்லாம் விரிச்சு, அதுக்கு மேல புஷ்பம் விரிச்சு, அதுக்கு மேல ஒரு பட்டு துணி விரிச்சு, அதுக்கு மேல குஷன் போட்டு ஒரு மெத்தை வச்சு கண்ணனுடைய திருவடியை வைக்கணும். ஆனா அந்த திருவடி எங்க தெரியுமா வச்சார்? என்னமோ மலைகள் காடுகள் என்னென்னமோ பொருள்கள் இருக்கின்ற இந்த உலகத்தில், உலகத்துக்கு மேல பகவான் திருவடியை வச்சா அதுல இருக்கிற மலைகள் மரங்கள் எல்லாம் குத்தாதா? அதெல்லாம் பகவான் பொருட்படுத்தவே இல்லையா? யார் நல்லவன் கெட்டவன் வேறுபாடு பார்க்கவில்லை. மலையா பள்ளமா வேறுபாடு பார்க்கவில்லை. எல்லா இடத்தையும் தன்னுடைய காலால தீண்டினாரோ இல்லையோ, அப்ப அந்த காலுக்கு எவ்வளவு துன்பம் வந்திருக்குமோ தெரியாதே, ஏதாவது குத்தி இருக்குமோ தெரியாது. அன்று இவ்வுலகமளந்தாய் அடி போற்றி, உன்னுடைய திருவடிகள் பல்லாண்டு வாழ வேண்டும். ஏன்னா அந்த திருவடியை வச்சுதான் நாம் அனைவரும் அவருக்கு பக்தர்கள் தொண்டர்கள்னு பகவான் நிரூபிச்சார். நம்ம தலையில பகவான் திருவடியை வச்சார்னால் நாம் தொண்டர்கள், அவர் தலைவன்னு கிடைக்கிறதோ இல்லையோ, அதுக்கு அடி போற்றின்னு முதல்ல பாடினான். அடுத்து சென்று அங்கு தென்னிலங்க செத்தாய் திரள் போத்தி, ஒரு இடத்திலிருந்து வளர்ந்த அவதாரத்துக்கே போற்றின்னு பாடினால் அயோத்தி எங்க இருக்கு, கீழே திருப்புல்லானி ஸ்ரீலங்கை எங்க இருக்கிறது, இவ்வளவு தூரம் நடந்து வந்தாரோ இல்லையோ. சென்று அன்னு தென்னிலங்க செத்தாய், போன அவதாரத்துல செல்லவில்லை, இருந்த இடத்துல இருந்து கொஞ்சம் தூரம் போய் வளர்ந்து விட்டார். இது எவ்வளவு தூரம் நடந்திருக்கிறார். தானே தன்னுடைய பக்தையான சீதையை ரட்சிப்பதற்காக தேடி நடந்து போனாரே. சென்றங்கு தென்னிலங்கை செத்தாய் திரள் போத்தி, ரொம்ப அழகான இலங்கை, அந்த இலங்கையை பகவான் அழித்தார். தன்னுடைய அம்புகளையே கொண்டு அதை முழுவதுமாக முடித்து ராவணனையும் கொன்று சீதையை மீட்டெடுத்தாரோ இல்லையோ. அப்ப சென்னங்க தென்னிலங்கை செத்தாய் திரள் போற்றி, அந்த சேஷ்டிதத்துல பகவானுடைய எந்த குணம் தெரிகிறது? திரள். யாராலும் அவரை வெல்ல முடியாது. அவர் நினைத்தால் யாரையும் வெல்ல முடியும். நா பிரம்மா ஸ்வயம்பூ சதுரானனோவா ருத்ரஸ்திரிநேத்திர திரிபுராந்தகோவா இந்திரோ மகேந்திர ஸ்வரநாயகோவா திராத்தும் ந சக்தாயுதி ராமவத்தியம் என்று ஹனுமான் ராவணனுக்கு அறிவுரை சொல்லுகிறார். ராவணா, நீ யாரோட சண்டைக்கு போகிறாய் தெரியுமா? ராமனை எதிர்த்து பிரம்மாவோ சிவனோ இந்திரனோ யார் வந்தாலும் உன்னை ரட்சிக்க முடியாது ராவணா. ராமன் ஒருவனை கொல்ல வேண்டும் என்று நினைத்தால் யாரை நீ துணைக்கு நாடினாலும் அவர்களால் உங்களோட உன்னை ரட்சிக்கவே முடியாது. அதனால் பகை வேண்டாம்னு அறிவுரை பண்ற. அந்த திரள் பகவானுடைய தேஜஸ் தெரிஞ்சதல்லவா, அந்த திரளுக்கு போற்றி என்று இரண்டாவது பாடினாள். அதுக்கு மேல பொன்ன சகடம் உதைத்தாய் புகழ் போத்தி. இதெல்லாமாவது ராமன் ராவணனை கொல்லும் போது என்ன வயசு சுவாமின்னா பன்னெண்டு கல்யாணமாச்சு, இருபத்தி நாலு காட்டுக்கு போனார், கூட பதினாலு வருஷம் சேர்த்துக்குங்கோ, முப்பத்தொன்பது வயசுக்கு இப்பேற்பட்ட ஒரு யுத்தத்தை நடத்தினார். அதற்கு போற்றின்னு பாடினா முப்பத்தொன்பது நாள் தான் இருக்கும் அந்த குழந்தைக்கு. அந்த சின்ன குழந்தையை தொட்டிலில் இட்டு விட்டு யசோதை ஏதோ வேலைக்காக போனால் அதுக்குள்ள ஒரு வண்டிக்குள்ளே புகுந்து கொண்டு சகடாசுரன் ஒருவன் கொல்லுவதற்கு வந்தானே, வேகமா ஓடி வருது. கண்ணன் என்ன பண்ணார், கொஞ்சம் பசிக்க தொடங்கியது. பசி அழுது அழுது பார்த்தார், தாய் வந்து பால் கொடுக்கல, இன்னும் கொஞ்சம் கோபம் வந்தது. காலால வேகமா எட்டி எட்டி உதச்சுட்டே ப பசி பசின்னு கத்தின்னு இருந்தாராம். அந்த சமயம் பார்த்து அந்த சகடம் வந்து கண்ணனுடைய கால் பட்ட உடனே உடஞ்சு போச்சு. பொன்ன அது உடைந்து ஒரு குலை ஒரு குலைந்து போகும்படிக்கு சகடம் உதைத்தாய் புகழ் போற்றி. அதுல பகவானுடைய புகழ். இந்த சின்ன குழந்தை தன்னை ரட்சிக்க யாரும் இல்லாத போது கூட தானே தன்னை எவ்வளவு அழகா ரட்சித்துக் கொண்டது என்கிற புகழ் திக்கட்டும் பரவிற்றல்லவா. அப்ப அந்த சேஷ்டிதத்திலிருந்து பகவானுடைய புகழ், அவனை ரட்சி, அவன் சின்ன குழந்தையாகவே இருந்தாலும் அவனை ரட்சிக்க வேறொருவர் தேவை கிடையாது, அவன்தான் சர்வரக்ஷகன் என்கிற புகழ் அந்த அவதாரத்திலே சேஷ்டிதத்திலே வெளிப்பட்டது.
புகழ் போத்தி கண்ணு குணிலா எறிந்தாய் கழல் போத்தி. அடுத்து ஒரு சேஷ்டிதம் சொல்றார், வத்ச கபித்தாசுரர்கள்னு ரெண்டு அசுரர்கள் வந்தார்கள். கண்ணனை கொல்வதற்கு எத்தனையோ அசுரர்களை கம்சன் அனுப்பினார். அதுல ஒரு அசுரன் விளாம்பழம் வடிவத்தை எடுத்துட்டு மரத்துக்கு மேல இருந்தார். இன்னொருத்தர் அசுரன் ஒரு கண்ணுக்குட்டி வடிவத்தை எடுத்துட்டு கண்ணனுக்கு பின்னாடியே விளையாண்டு இருந்தார். ரெண்டு பேரும் எப்படியாவது ஒண்ணு விளாம்பழம் கண்ணன் தலையில விழுந்து அவருக்கு துன்பத்தை விளைவிக்கணும், அல்லது அந்த கண்ணுக்குட்டி வந்து கண்ணனை முட்டி அவனை கொன்னுடணும், இப்படின்னு இவர்களுக்கு எண்ணம். கண்ணன் பார்த்தார், இது யாருன்னு உண்மையை கண்டுகொண்டார். ஒரு மரத்துல பழம் இருந்தா அதை கீழே வைக்க வைக்கணும்னா ஒரு கோல் எடுத்து அடிப்பாலோ இல்லையோ, அந்த குணில் குணில்னு அதுக்கு பேர். ஒரு சின்ன கட்டை எடுத்து போட்டோம்னா அது சரியா அந்த தண்டுல பட்டுதுன்னா பழம் கீழே விழுந்துருமோ இல்லையோ, அதை போல விளையாட்டா கண்ணன் என்ன பண்ணார், இந்த குட்டி கண்ணுக்குட்டி அசுரன் இருந்தானே அவனை பிடிச்சு பின்னங்காலால சுத்து சுத்துன்னு சுத்தி தூக்கி போட்டார். அது போய் அந்த விளாம்பழத்துல பட்டது. ரெண்டு அசுரர்களும் மோதிக்கொண்டு ரெண்டு பேருக்கும் பிராணம் போயிடுத்து. இது ஒரு சேஷ்டிதம் பண்ணார். அதை ஆண்டாள் பாடுகிறாள். கன்று குணிலாய் எரிந்தாய், ஒரு சின்ன குணில்ங்கிற ஒரு தடியை போல கன்று குட்டியே வைத்து எரிந்தாயே, குழலாய் எரிந்தாய் கழல் போற்றி, உன்னுடைய திருவடிகளுக்கு பல்லாண்டுன்னு ஆண்டாள் பாடுகிறாள். என்னது ஆண்டாளுக்கு மறந்து போச்சா? இப்பதானே அடி போற்றின்னு திருவிக்கிரம அவதாரம் பண்ண திருவடியை பாடினா மறுபடியும் அடியையே பாடுகிறாளே, ஏன் ஒரே திருவடிக்கு ரெண்டு முறை பல்லாண்டு பாடுகிறாள்னால் அதுல ஒரு தாத்பரியம் இருக்குன்னு சொல்லுகிறார்கள். முன்னாடி திருவிக்கிரம அவதாரம் பண்ண போது ஒரு திருவடியால பூலோகத்தை அளந்தார், இன்னொரு திருவடியால மேல் லோகத்தை அளந்தாரோ இல்லையோ? அப்ப திருவடி இப்படி திரும்பி இருக்குமோ இல்லையோ, அதனால ரெண்டு திருவடிகளிலும் இந்த மேல் பகுதி மட்டும்தான் சேவையாச்சாம். இந்த திருவடியுடைய கீழ்ப்பகுதி கீழே போயிடுத்து, இந்த திருவடியோட கீழ்ப்பகுதி மேலே போயிடுத்து. ஆண்டாளுக்கு சேவையால ரெண்டு திருவடிகளுடைய இந்த மேல் பகுதி தான் சேவையாச்சு. அது கருப்பா இருந்தது, அதுக்கு பல்லாண்டு பாடிட்டா அடி போற்றி என்று. இப்போ இந்த தடியை சுத்தி தூக்கி போடணும்னா ஒரு வேகம் வரணும்னா காலை மடிச்சு இப்படி கொஞ்சம் வளைச்சுண்டு தூக்கி போடுவோமோ இல்லையோ, அதை போல கண்ணன் காலை வளைச்சாராம். அப்பதான் கீழே இருந்த இந்த செவப்பான பகுதி, உள்கால் கண்ணனுக்கு செவப்பா இருக்குமோ இல்லையோ, அந்த செவப்பு பகுதி பட்ட உடனே ஓ இது இன்னும் அழகா இருக்கே, இந்த செவப்பு பகுதிக்கு பல்லாண்டு பாடுவோம் என்று கழல் போற்றி என்று ஆண்டாள் பாடினாள். அப்புறம் குன்று குடையாய் எடுத்தாய் குணம் போற்றி, கல்லெடுத்து கல்மாரி காத்தாய்னு திருமங்கையாழ்வார் பாடுகிறார். மழை வந்து கல்லு பொழிவது போல இந்திரன் பொழிந்தானாம். அவனுக்கு கொடுக்க வேண்டிய அன்னத்தை இடையர்கள் கொடுக்கவில்லை, கண்ணன் தடுத்து விட்டார் என்று. அதற்கு கண்ணன் திரும்ப அவரிடத்துல எந்த சண்டைக்கும் போகவில்லை. குன்று குடையாய் எடுத்தாய், கோவர்தன மலையையே ஒரு குடையாக தூக்கி அதுக்கு கீழ் அனைவரும் வந்து அடைக்கலம் நாடும்படிக்கு சின்ன ஏழு வயசு குழந்தை, கோ சப்தஹாயனோ பாலஹா கோ மகாத்ரி விதாரணம், இது என்ன ஏழு வயசு குழந்தையால் இதை எப்படி பண்ண முடியும்னு எல்லாருக்கும் ஆச்சரியம். அதை பண்ணி காட்டினாரோ இல்லையோ, குன்று குடையாய் எடுத்தாய் குணம் போற்றின்னு ஆண்டாள் பாடினாள்.
அது என்ன குணம் பா இந்த இடத்துல தெரிகிறது என்றால், தன்னுடைய பக்தனான ஒரு இந்திரன் தன்னிடத்திலேயே அபச்சாரப்பட்டாலும் அவனை பகவான் தண்டிக்கவே இல்லை பாருங்க. இதுவே வேற யாராவது கோபப்பட்டு பண்ணியிருந்தா தண்டனை கொடுத்திருப்பார். ஆனா இந்திரனுக்கு ஒரு வாய்ப்பளிக்கிறார். இவன் நல்லவன் தான், ஏதோ தவறாக பசிக்கோபத்தாலே தவறாக நடக்கிறான், நாம் அவனோட இப்ப சண்டைக்கு போயிட்டோம்னா இந்திரனை சண்டை போட்டு கண்ணன் ஜெயித்து விட்டான்னு ஒரு தேவையில்லாத அவப்பெயர் தான் அவனுக்கு வரப்போறது. வேண்டாம், நம் பக்தன் தவறே செய்தாலும் ஒரு வாய்ப்பளித்து திருந்து வருகிறானா என்று பார்ப்போம்னு கண்ணன் காத்திருந்தாரே, அந்த குணம் இருக்கிறதுன்னு தான் ஆண்டாள் இந்த இடத்துல போற்றுகிறாள். அப்படி குன்னு குடையாவெடுத்தாய் குணம் போற்றி, இப்படி அஞ்சு போற்றி போற்றின்னு பாடினாளா ஆண்டாளுக்கே பயமா போச்சு. ஓஹோ, நம்மளே இத்தனை சேஷ்டிதங்களை பாடுறோமே, இப்படி நம்ம பாட பாட யாரான திருஷ்டி தோஷம் போட்டா என்ன பண்றது? பல்லாண்டு எதுக்கு பாடுறோம்? எவ்வளோ எல்லாரு கண்ணும் ஒரே மாதிரி இருக்காது. கண்ணனை பார்த்தா இவன் அழ இவ்வளவு அழகா அப்படின்னு கண்ணெச்சல் பட்டுவிடும். ஓ, இப் இல்லாட்டா இந்த பாட்டை ஒருத்தர் சேவிக்கிறான்னு வச்சுக்கோங்களேன், ஓ கோவர்தனோத்தரணம் பண்ணார், திரிவிக்ரமாவதாரம் பண்ணார், ராமனாக நடந்தார், லங்கை அழித்தார், இத்தனை பெருமைகள் கண்ணனுக்கு இருக்கா அப்படின்னு ஒருத்தர் திருஷ்டி தோஷம் கண்ணெச்சல் போட்டு விடலாம் அல்லவா? அதுக்கு பயந்து போயிட்டாளாம் ஆண்டாள். இது போல இவர் தகப்பனார் இதே தான் பண்ணார். பல்லாண்டு பல்லாண்டுன்னு பாசுரம் பாடணும். அடியோமோடும் நின்னோடும் பிரிவின்னி ஆயிரம் பல்லாண்டு, வடிவாய் நின் வலமார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு, வடிவார் சோதி வலத்துறையும் சுடர் ஆழியும் பல்லாண்டு, படை போர் புக்கு முழங்கும் அப்பாஞ்சு சன்னியமும் பல்லாண்டேன்னு பெரியாழ்வார் பாசுரம். நேர கண்ணுக்கு முன்னாடி தான் பெருமாள் நின்றுட்டு இருக்கார். உன் சேவடி செவ்வி திருக்காப்பு நின் திருமார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு அப்படின்னு முன்னிலை உன்னுடைய நின்னுடைய அப்படின்னு தான் நேர பாடிட்டு இருக்கார். ஆனா கடைசி வரி மட்டும் பாருங்கோ, அப்பாஞ்ச சன்னியமும் பல்லாண்டேன்னு இருக்கு. என்னமோ பாஞ்சஜன்யம் மட்டும் இவர் கண்ணுக்கு தெரியாதது போல அப்பா அப்பாஞ்ச சன்னியம் எப்ப சொல்லுவோம், படற்கையில் இருந்தா தானே, நம்ம கண்ணு முன்னாடி இருந்தா இப்பாஞ்ச சன்னியம் தானே சொல்லியிருக்கணும். ஏன் அப்பாஞ்ச சன்னியம்னு சொன்னார்னா ஆழ்வாருக்கு கொஞ்சம் பயமா போச்சு. வரிசையா பல்லாண்டு பாடிட்டே வந்தார். அடுத்து பாஞ்சஜன்யத்தை பாடணும். அந்த பாஞ்சஜன்யத்தை பார்த்தால் அது ரொம்ப அழகா இருக்குமா. இந்த வெளிக்கை கண்ணனுக்கு கருப்பா இருக்குமா, உள்ளங்கை செவப்பா இருக்குமா, அதுல வெளுப்பா ஒரு சங்கத்தை பிடிச்சிட்டு இருக்காரா. இந்த மூணு வண்ணங்கள் சேர்ந்து அழகை பார்த்தா நானே கண்ணனுக்கு திருஷ்டி தோஷம் போட்டுடுவேனோன்னு பெரியாழ்வாருக்கு பயம். அதனால என்ன பண்ணார், தலையை குனிஞ்சுட்டார். வடிவார் சோதி வலத்துறையும் சுடர் ஆழியும் பல்லாண்டுன்னு பாடுற வரைக்கும் நேர பகவானை பார்த்துட்டு இருந்தவர் தலையை குனிஞ்சுண்டு படை போர் புக்கு மடங்கும் அப்பாஞ்ச சன்னியமும் பல்லாண்டே என்று பாஞ்சஜன்யத்தை பார்க்காமலேயே பாடினாராம். தானே திருஷ்டி தோஷம் போற்ற போறோமோ, கண்ணெச்சல் போட்டு விடுவோமோ என்று. அதை போல இப்ப ஆண்டாளுக்கு பயம், நாம அஞ்சு பெரிய சேஷ்டிதங்களை சொன்னோமே, இதை கேட்டு யாராவது திருஷ்டி போட்டுட்டா என்ன பண்றதுன்னு என்ன பார்த்தா இது எதுவுமே கண்ணனுடைய பெருமை கிடையாது. வென்று பகை கெடுக்கும் நின் கையில் வேல் போற்றி, இது எல்லாமே அந்த வேலினுடைய மகிமையை தவிர கண்ணனுக்கெல்லாம் ஒன்றும் பெருமை இருக்குன்னு நினைச்சுக்க வேண்டாம். கண்ணன் ரொம்ப சாயிரம் தடவை கூட பாடியிருப்பா, பாட்டுல ஆறு தடவை மட்டும்தான் வச்சிருக்கா. நமக்கு சௌரியமா போச்சு, பாட்டு முடிஞ்சு போயிடுத்தோ இல்லையோ. வெண்ணு பகை கெடுக்கும் நின் கையில் வேல் போத்தி என்னென்னுன் சேவகமே ஏத்தி பறை கொள்வான். இதுக்கு மேல எங்களுக்கு என்ன பிரயோஜனம் உண்டு? உனக்கு பல்லாண்டு பாடி உன் வீரச் செயல்களை பாடுவதற்குத்தான் நாங்கள் வந்தோம்.
இன்று யாம் வந்தோம் இறங்கு. அன்று இவ்வுலகம் அளந்தாய், இன்று யாம் வந்தோம். இந்த சேஷ்டிதங்களெல்லாம் நீ பண்றச்சே நாங்க இருக்கல, நாங்கள் இன்றுதான் வந்திருக்கிறோம். நீ இறங்க வேண்டும், நீ அனுகிரகம் பண்ணி கருணையாலே எங்களுக்கு வேண்டியதை கொடுக்க வேண்டும் என்று இந்த பாசுரத்திலே தான் வந்த காரியத்தையே சொல்ல மறந்துவிட்டு அவன் நடந்து காட்டினவுடனே அந்த அழகிலே ஈடுபட்டு இந்த பகவானுடைய திருவடிகளும் அவனுடைய குணங்களும் அவனுடைய திரளும் அவனுடைய அழகும் இப்படியே வாழ வேண்டும் என்று பல்லாண்டு பாடியது இன்றைய பாசுரம் இருபத்தி நான்காவது பாசுரத்திலே. இதிலே ராமாயண தொடர்புன்னு பார்த்தால் ராமாயணத்திலும் தொட்ட தொட்ட இடத்திலெல்லாம் மங்களாசாசனம் உண்டு. ஜனகராஜன், தசரதன், பிராட்டி சீதா பிராட்டி, அதே போல கருட, பல பேர், ஜடாயு, எல்லாரும் மங்களாசாசனம் செய்கிறார்கள். எந்த சந்தர்ப்பத்தில்? இப்ப ஆண்டாள் பண்ண சந்தர்ப்பம் என்ன? கண்ணனை விட்டு பிரிந்து துடித்து கொண்டிருக்கிறாள், கைங்கரியம் கிடைக்குமான்னு. ஆனா கண்ணனை சேவிச்ச உடனே நீ நன்னா வாழணும்னு வாழ்த்துகிறாளோ இல்லையோ, இதை போல ஜடாயு என்ன செய்தார்? ராவணன் அவரை வெட்டி கீழே சாய்த்து விட்டான், உயிர் போக போகிற சமயம். அப்ப ராமலட்சுமணர்கள் அந்த பக்கமா வந்து ஜடாயுவை பார்த்து விடுகிறார்கள். ராமன் எடுத்து மடியில வச்சுக்கிறார். அவரிடத்துல என்ன சொல்லணும் ஜடாயு? சீதையை ராவணன் தான் அபகரித்து போனான். இதுதான் அவர் சொல்ல வேண்டிய வார்த்தை. சொல்ல ஆரம்பிக்கிறார். யாம் ஓஷதிமிவ அன்வேஷசி யதாவனே. ராமா, ஒருவன் வியாதியிலே துன்பப்பட்டால் எப்படி ஒரு மருந்து கிடைக்குமான்னு தேடுவானோ அதை போல் நீ சீதையை காட்டிலே தேடுகிறாய் என்று எனக்கு தெரியும். ராமனுக்கு வியாதி, சீதையினுடைய பிரிவை ராமனால தாங்கவே முடியாது. அந்த வியாதி நீங்கணும்னால் சீதை என்கிற மருந்து திரும்பவும் ராமனுக்கு கிடைக்க வேண்டும். அந்த ஓஷதி மருந்தை போல் தேடுகிறாயே ராமா, சா தேவி, அந்த தேவியும் மமச்ச பிராணாகா, என்னுடைய பிராணன் உயிரும் ராவணேன உபயம் ஹிருதம், இரண்டுமே ராவணனால் தான் பறிக்கப்பட்டன. என்னை வீழ்த்தினவனும் ராவணன் தான், சீதையை அபகரித்து கொண்டு போனவனும் ராவணன் தான். இதுதானே அவர் சொல்ல வேண்டிய வார்த்தை. இப்படித்தான் ஸ்லோகம் இருக்கு. ஆனா ஒரே ஒரு வார்த்தை, யாம் ஓஷதிமிவ ஆயுஷ்மன் அன்வேஷசி யதாவனேன்னு தெரிவித்தார். ஆயுஷ்மன்னா வாழ்த்துகிறார், ராமா நீ நீடூழி வாழ வேண்டும். இதை சொல்றதுக்காக நேரம் இது. அடுத்த நிமிஷம் மூச்சு காத்து நிற்க போறது, அதுக்குள்ள சொல்லி ஆகணும். அவருக்கு அதெல்லாம் பார்க்க முடியல. ராமனை சேவித்த உடனே ஐயோ இந்த ராமன் சீதையை விட்டு பிரிந்து கட்டப்படாம இருக்கணுமே, இவன் நீடூழி வாழ வேண்டும் என்று வாழ்த்துகிறார். வார்த்தை தொடக்கமே ஆயுஷ்மன், ராமா நீ நீடூழி வாழ்க, நீண்ட காலம் வாழ வேண்டும், நீ தேடுகிற சீதையை ராவணன் அபகரித்து போனான் என்றுதான் சொல்ல முடிந்ததே தவிர சீதையை அபகரித்து விட்டான், என்னையும் இப்படி அழித்து விட்டான், நீ வாழ்கன்னு கூட அவர் சொல்லல. முதல்ல ராமனை சேவித்த உடனே பல்லாண்டு பாடினார். அழகாக சொல்லுவார்கள், ராமன் சீதையை விட்டு பிரிந்த உடனேவே உயிர் அவனுக்கு போயிருக்க வேண்டும். ஏன் தெரியுமா போகல? ஜடாயு என்கிற பெரியவர் வாழ்த்திருக்கிறாரோ இல்லையோ, நீடூழி வாழ்கன்னு எப்போ ஒரு பெரியவர் வாழ்த்தினாரோ அந்த ஒரு வாழ்த்து மங்களாசாசனம் தான் ராமனை பத்து மாசம் சீதையை விட்டு பிரிந்தாலும் உயிர் போகாமல் ரட்சித்து வைத்திருந்ததாம். அந்த அளவுக்கு மங்களாசாசனம் பல்லாண்டு பாடுவதற்கு ஒரு ஏற்றம் உண்டு. பல்லாண்டென்னு காப்பிடும் பான்மையன், பகவானுக்கு ஒரு ரக்ஷை இடுகிறோம். ஒரு குழந்தைனா சுத்தி போடுறது, ஒரு கையில ஒரு காப்பு கட்டுறது எல்லாம் பண்றோமோ இல்லையோ, அதை போல பகவானுக்கு காப்பிடுவது ஒவ்வொரு பக்தனும் கண்டிப்பாக செய்ய வேண்டிய செயல். அதை ஆண்டாள் காட்டினது இன்றைய பாசுரத்திலே. மேலே சொல்ல வேண்டிய அர்த்தங்களை நாளை அனுபவிக்கலாம். தற்போது இன்றைய பாசுரத்தை ஓத பிரார்த்திக்கிறேன். அன்னை உலகமளந்தாய் அடிபோத்தி, சென்னங்கு தென்னிலங்கு செத்தாய் திரள் போத்தி, பொன்னச்சகடம் உதைத்தாய் புகழ் போத்தி, கண்ணு குணிலாய் எரிந்தாய் கடல் போத்தி, குன்னு குடையாவெடுத்தாய் குணம் போத்தி, நின்னு பககெடுக்கும் நின் கையில் வேல் போத்தி, என்னென்னுன் சேவகமே ஏத்திப் பறைகொள்வான் இன்னியாம் வந்தோம் இறங்கேலோரெம்பாவாய்.